திருக்குறள் தொடங்கி நான் முதல்வன் திட்டம் வரை தமிழ்நாட்டின் பெருமிதம் அத்தனையும் ஒரே கிளிக்கில் T N spire dot com.
ஓ இந்த praveenganthi, இந்த திருப்பூர் சுப்பிரமணியம், ஒரு பேரரசு,
Mohanji இருக்காரு, உதயகுமார்னு ஒருத்தர் இருக்காரு, இவங்க எல்லாம் ஒரு டீம்.
நிறைய இவங்க எல்லாம் ஒரு டீம் நிறைய இருக்காங்க. இவங்க இவங்க இயக்குனரா மாட்டு மூலக்காரங்களான்னு தெரியல. மூணு செருப்பு வாங்குவாங்க, மூணு செருப்பு ரெண்டாயிரத்தி ஐநூறு செருப்பு. கடைசியில பார்த்தா ஐநூறுரூவா காசு இருக்காது. உடனே அழுவாப்புல. இன்னொரு அம்மா அழுத பத்து, அப்பா நீங்க அப்பா அம்மா நம்ம கொண்டு வாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா காசு கொடுத்து செருப்பு வாங்க உனக்கு வக்கு இல்ல, உன் மகளை எப்படி ஒருத்தர் நாடக கால் செய்யறான்னு சொல்ற நீ? அவங்க எடுத்த படத்துல லாஜிக்ல பாருங்க, தொடர்ந்து தன் மனசுல இருக்க தன் மூளைக்குள்ள இருக்க அந்த ஜாதி வன்மத்தை கற்கிறாங்க. ஆனா இது எவ்வளவு பெரிய கேவலமான செயல். இது இருபத்தோராம் நூற்றாண்டு வந்துட்டோம், இங்க எவ்வளவோ நாகரிகம் மாறிடுச்சு. ஆனா இப்படிப்பட்ட நபர்கள் வந்துட்டே இருக்கிறான். நல்ல கையில வாட்ச் கட்டிருக்கிறான், நல்ல ஜீன்ஸ் பேண்ட் போட்டு, நல்ல மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிறான், இந்த ஹேர் கட்லாம் வித்தியாச வித்தியாசமா கட் பண்ணிக்கிறான். ஆனா அந்த மூளைக்குள்ள அந்த சாதி வெறி இன்னும் இருக்கு, அது மட்டும் மாறவே மாட்டேங்குது. இயக்குனர் ஆன பின்னாலையும் மாற மாட்டேங்கிறான். கொஞ்சம் யோசிச்சு போய் பாத்தீங்கன்னா இவங்க யாருமே காதலிச்சுக்க மாட்டாங்க. ரொம்ப தாமதமா திருமணம் பண்ணிருப்பாங்க. குடும்பத்துல அண்ணன் தம்பி மூணு பேர்னா அந்த ரெண்டு பேருக்கு எப்படா கல்யாணம் நினைச்சிருக்காங்களே, முப்பத்தஞ்சு வயசுல நாற்பது வயசுல நடந்திருக்கும். அப்ப இவனுக்கு அந்த விரக்தி வந்துருது. இந்த விரக்தி இல்ல என்னடா அவங்க நம்மள ஒரு பொண்ணு பார்க்க மாட்டேங்குது, ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, எவனோ ஒருத்தன் வர்றான் காதலிக்க கல்யாணம் பண்ணிட்டு போறான், இது தடுத்து நிப்பாட்டுறதுக்கு என்ன பண்றது? அப்ப நாடக கால் பண்றாங்கன்னு சொல்லு. பணத்துக்காக நகைக்காக என் சமூகத்தை சேர்ந்த பெண்ணை இன்னொருத்தன் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு போறான், நாடக கால் சொல்ற இல்ல. உன்னுடைய சொந்த சமூகத்துல உன்னுடைய சொந்த சமூகத்துல நகை வாங்காம பணம் வாங்காம வரதட்சணை வாங்காம ஏழை பெண்ணை நீ எவனா திருமணம் பண்ணிருக்கியா? உன்னுடைய சமூகத்துல உன்னுடைய சொந்த சாதியில ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணை நீ திருமணம் செஞ்சிருக்கிறியா? உன்னுடைய சமூகத்துல கணவர் இழந்த பெண்ணை மறுமணம் செஞ்சுக்கிறியா? நீ உன்னால செஞ்சுக்க முடியுமா?
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இன்றைய நேர்காணலில் திராவிடர் விடுதலை கழகத்தின் மதுரை மாவட்ட செயலாளர் மணி அமுதன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ranjith மாரி செல்வராஜுக்கு போட்டியாக நாங்களும் படம் எடுக்கிறோன்ற பேர்ல இப்ப கவுண்டம்பாளையம் படம் வருது. ranjith வந்து இயக்குநராக அறிமுகமாறாரு, Mohanji இருக்காரு, praveenganthi, ஆஹ் உதயகுமார், பேரரசு, இப்படி இந்த இயக்குநர்கள் எல்லாரும் இன்னொரு பக்கம் ஒரு கவுண்டர் பாலிடிக்ஸ் நாங்க பண்றோம், மூவி அவங்களுக்கு எதிராக நாங்க படம் எடுக்கிறோம், அவங்க வந்து கலாச்சாரத்தை சீரழிக்கிறாங்க, சாதியை ஊக்குவிக்கிறாங்கன்ற விஷயத்திற்கு எதிராக படம் பண்றோம்னு அவங்க தொடர்ச்சியாக இயங்கிட்டு இருக்காங்க. அவங்க ச நாடக காதல் அப்படின்ற வார்த்தையை வந்து தொடர்ச்சியாக காயின் பண்றாங்க. அதுல இருந்து பெண்களை வந்து காப்பா காப்பாற்றணும். இன்னைக்கு ஆஹ் ranjithோட படங்கள் இதெல்லாம் நாடக காதலை ஊக்குவிக்குது, இப்ப காதல் செய்யறதே தப்புன்ற அளவுல பேசிட்டு இருக்காங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
திரும்ப திரும்ப நாடக காதல்னு இல்லாத ஒரு விஷயத்த இவன் முதல்ல அதை பாமகல anbumani யும் ramadossும் தொடங்கி வச்சாங்க. அது ஃபெயிலியர் ஆகி போச்சு. இப்ப அந்த கட்சி எங்க இருக்குன்னே தெரியல. தலித்தலார் கூட்டமைப்புன்னு ஆரம்பிச்சாங்க. தலித் இளைஞர்கள்லாம் நாடக கால் செய்யறாங்க, ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போட்டு எங்களை ஏமாத்துறாங்க, பெண்களை ஏமாத்துறாங்கன்னு ஒரு கதையை கொண்டு வந்தாங்க. அந்த அரசியல் ஈடுபடவே இல்லை. அது அந்த நாலு மாவட்டத்திலேயே அவர் தோத்து போயிட்டார். இப்ப அதை இவங்க சீமா இருக்கிறாங்க.
அதுவும் ஒரு கோமாளிலாம் அவங்க உட்காந்துக்கிட்டு பெரிய கொடுமை. இந்த கொளத்தூர் பக்கத்துல இரண்டு காதலர்கள், அந்த காதலர்கள் வந்து காதல் திருமணம் பண்ணிக்கிறாங்க. நம்ம தோழர்கள் தான் திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அவர்களை சாதி வெறிகள் அந்த பெற்றோர், அந்த பெண்ணோட பெற்றோர் வந்து அடிச்சு இழுத்துட்டு பிரிச்சுட்டு போயிடுறாங்க. இப்ப வந்து இந்த பகாசுரன் இயக்குனர் இருக்கார்ல, திரௌபதி இயக்குனர் மோகன்ஜி, இதுதான் திரௌபதி கிடைத்த வெற்றி, இன்னும் பல சம்பவங்கள் நடக்கும், பெண்கள் உண்மை உணர்ந்து போயிட்டாங்க, நாடகக்காதல் புரிஞ்சுட்டாங்க சொல்றாப்புல. உண்மை என்னன்னா, அந்த பெண் விரும்பி வந்தாங்க, நாம திருமணம் செஞ்சு வச்சோம். பெற்றோர் இதை பிடிக்காத பெற்றோர் வந்து ஒரு பத்து பேரை அழைச்சிட்டு வந்து ஐம்பது பேரை அழைச்சிட்டு வந்து அடிச்சு கொடுமைப்படி தூக்கிட்டு போயிடுறான். ஆனா சரியா ஒரு ஆண்டு ஒன்றரை ஆண்டு அந்த கொரோனா நேரத்துல அந்த பெண்ணே திரும்ப வந்துட்டாங்க. இப்ப அந்த பெண்ணு குழந்தை பிறந்துச்சு. எந்த இடத்துல வச்சு அந்த ரெண்டு பேரையும் எங்க ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சுக்கிட்ட இணையர்களை அடிச்சு கூட்டு போனாங்களோ அந்த இடத்துலயே நாங்க மேடை போட்டு அண்ணன் கொளத்தூர் தெரியும்ல திரும்ப அவங்களுக்கு விழா எடுக்கிறோம். இப்ப என்ன பண்ணுவோம், திரௌபதி எங்க போச்சு? அப்ப இவங்களுக்கு முழுக்கவே அதான் சொல்ல, மாட்டு மூளைன்னு சொல்லுவோம் எங்க ஊர் பக்கம், மாட்டு மூளைக்காரங்களாம் ஆயிட்டாங்க. இவன் இயக்குனரா மாட்டு மூளைக்காரங்களான்னு தெரியல. தொடர்ந்து தன் மனசுல இருக்க தன் மூளைக்குள்ள இருக்க அந்த ஜாதி வன்மத்தை கற்கிறாங்க. ஆனா இது எவ்வளவு பெரிய கேவலமான செயல். இது இருபத்தோராம் நூற்றாண்டு வந்துட்டோம், இங்க எவ்வளவோ நாகரிகம் மாறிடுச்சு. ஆனா இப்படிப்பட்ட நபர்கள் வந்துட்டே இருக்கிறான். நல்ல கையில வாட்ச் கட்டிருக்கிறான், நல்ல ஜீன்ஸ் பேண்ட் போட்டு, நல்ல மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிறான், இந்த ஹேர் கட்லாம் வித்தியாச வித்தியாசமா கட் பண்ணிக்கிறான். ஆனா அந்த மூளைக்குள்ள அந்த சாதி வெறி இன்னும் இருக்கு, அது மட்டும் மாறவே மாட்டேங்குது. இயக்குனர் ஆன பின்னாலே மாற மாட்டேங்கிறான். எங்க தமிழ் சினிமாவுல எத்தனையோ காட்சிகள்ல இப்ப நாங்க போய் புகார் கொடுத்தோம். ஒரு பார்த்திபன் நடிச்ச ஒரு படம், பேர் நினைவு இல்லை, அதுல நடிச்ச ஆஹ் சொல்றாங்க வந்து அக்ரஹாரம்னா நல்லா இருக்கும், சரின்னா வந்து ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி வசனத்தை அதுல ஒரு சின்ன பொண்ணு நடிகை போல, பேர் நினைவு இல்லை, பிரிகிடா பிரிகிடா ஆமா பிரிகிடா பொண்ணு, பார்த்திபனோட படம் ஒரு படம்.
பிரிகிடா பிரிகிடா நினைக்கிறேன்.
அப்ப நாங்க போய் புகார் கொடுக்குறோம். புகார் கொடுத்தோன்னா அந்த பொண்ணு மன்னிப்பு கேட்குது, தெரியாம பேசிட்டேன். அப்போ அவங்களாம் எதுவுமே தெரியல. ஆனா இப்படி பொது சமூகம் திரும்ப திரும்ப சொல்றான். அப்ப அதுதான் உண்மை. ஏன் நீ எப்படிமா சொன்ன கேட்டா பார்த்திபன் சொன்னாரு, அப்ப நாங்க பார்த்திபன் வழக்கு போடுறோம்னு சொன்னா அவர் நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை அப்படின்றான். நீங்க இப்போ காயத்ரி ரகுராம் இருக்காங்க இல்லையா, அவங்க பாஜகவில் இருந்தாங்க. அப்போ பிக் பாஸ் ஷோல ஓவியா திட்டுறதுக்கு சேரி பிஹேவியர்னு சொன்னாங்க. அந்த பிக் பாஸ் ஷோல இவங்கெல்லாம் சேரி பிஹேவியர், சேரியில இருக்கவங்க மாதிரி பிஹேவ் பண்றாங்கன்னு சொன்னாங்க. அப்ப நான் போய் தான் மதுரையில புகார் கொடுக்குறேன். அப்ப அது மிகப்பெரிய பிரச்சனையாது. இது போல அப்புறம் மீராமதுன்னு ஒரு நடிகை, அவங்களும் அப்படிதான் பேசியிருந்தாங்க. இப்போ சினிமாவில சாதி இல்லைன்றான். நீ சினிமாவில சாதி இல்லைன்னு சொல்ற ஆளுக்கு சேரி பிஹேவியர் எப்படி தெரியுது? சேரி மாதிரி ரியாக்ட் பண்றான் எப்படி வார்த்தை வருது, எப்படி வருது? அப்ப இவங்களுக்கு ஆள் மனசுல இந்த ஜாதி வன்மம் இருக்கு. என்ன பிரச்சனைனா, சினிமாவுல எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்க, எல்லாருக்குமே திறமை இருக்குது. அங்க போய் நம்ம சாதி முகத்தை காமிச்சிட்டே இருந்தாலும் நம்மளை ஓரம் கட்டிடுறாங்கன்ற பயம் இருக்கு, அவ்வளவுதான். ஓ இந்த praveenganthi, இந்த திருப்பூர் சுப்பிரமணியம், ஒரு பேரரசு,
மோகன்ஜி இருக்காரு, உதயகுமார்னு ஒருத்தர் இருக்காரு, இவங்க எல்லாம் ஒரு டீம்.
நிறைய இவங்க எல்லாம் ஒரு டீம் நிறைய இருக்காங்க. இவங்க எல்லாம் சொல்றது நாடக காதல் தான். இந்த நாடக காதல் சொல்றதை விட பெரிய அயோக்கியத்தனம் எதுவுமே கிடையாது. நாடக காதல்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. இல்லாத ஒரு விஷயத்தை நாடக காதல் நாடக காதல்ன்றாங்க. சரிதான், நீங்க நாடக காதல் சொல்றீங்களே, இது என்ன, எப்படி நீங்க வந்து வகைப்படுத்துறீங்கன்னு கேட்டா, ஒரு வசதியான பொண்ணு, நல்ல கோடீஸ்வரர் வீட்டு பொண்ணை இன்னொரு சமூகத்தை சேர்ந்த ஒருத்தன், ரொம்ப குறிப்பா தலித் சமூக பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தன் அந்த பெண்ணை காதலிச்சாலே அதை என்ன பண்றான், நாடகக்காரன்னு சொல்றான். இந்த படம் கவுண்டம்பாளையம் படத்துல பாருங்க, அதுல ஒரு சீன் இருக்கும், நாடக கால் செய்யறாங்க, அந்த அதுக்கு எதிரான படம் தான் இந்த படம், எங்க வீட்டு பெண்கள் எல்லாம் நாடக கால் செய்யறாங்க அப்படின்னா அவர் டைரக்டா கவுண்டர் சமூகம் காமிச்சிருப்பாப்ல, வேற ஒண்ணும் இல்லை. உடச்சே பேசுவோமே, கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த பெண்களை நாடக கால் செய்யறாங்க பட்டியல் சமூக தலைகள் அப்படின்றத அவர் ranjith வந்து அந்த படம் சொல்ல ஒரு கான்செப்ட். நான் கூட சரி இவங்க சொல்ற பேச்சுப்படி அப்படி நடக்கல, சரி அப்படி இருக்குதான்னு போய் பார்த்தா நாடக கால் செஞ்சு எங்க பிள்ளை ஏமாத்திட்டு போறாங்கன்னு அந்த படத்தை காட்டுறாப்புல. அதுக்கு ஒரு பிளாஷ்பேக், அதுல ஒரு ஆள் பட்டிமன்ற பேச்சாளர் ஒரு கோமாளி மாரி பேசுவார், அவர் தான் அந்த பொண்ணோட அப்பா. மூணு செருப்பு வாங்காங்க, மூணு செருப்பு ரெண்டாயிரத்தி ஐநூறு செருப்பு. கடைசியில பார்த்தா ஐநூறுரூவா காசு இருக்காது. உடனே அழுவாப்புல. இன்னொரு அம்மா அழுத பார்த்து, அப்பா நீங்க அப்பா அம்மா நம்ம கொண்டு வாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா காசு கொடுத்து செருப்பு வாங்க உனக்கு வக்கு இல்லை, உன் மகளை எப்படி ஒருத்தர் நாடக கால் செய்யறான்னு சொல்ற நீ. அவங்க எடுத்த படத்துல லாஜிக்ல பாருங்க. நீங்க சொல்ற என்ன சொல்றேன்னா, கோடீஸ்வர வீட்டு பெண்ணை ஏமாற்றுறாங்க பணத்துக்காக, நகைக்காக ஏமாத்தி காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்ற, உனக்கு செருப்பு வாங்கவே வக்கு இல்லை. அதான் அந்த படத்துல அப்படி காட்சி இருக்கு. அப்ப நாடக காலம் ஒண்ணு கிடையாதுங்க. இவங்க திரும்ப திரும்ப ஒரு தவறான செய்தியை, இப்ப நான் ஒரு நூறு திருமணங்கள் நடத்தி வச்சிருக்கேன், அதுல ஒரு ரெண்டு மூணு ஃபெயிலியர் இருக்கு. அது வந்து அவங்களுக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனை, அது இந்த பிரச்சனை கிடையாது. நிறைய சாதி மறுப்பு திருமணங்கள் இயல்பா நடக்குது, இதை இவங்களால பொறுத்துக்கொள்ள முடியல. அதனாலதான் நாடக காதல் நாடக காதல்றாங்க. இதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம்னா, இவங்க எல்லாம் எந்த பொண்ணும் காதலிக்க விரும்பல. உண்மை அதுதான். என் நேரம் மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு முறைச்ச மாதிரியே நாங்க யார் தெரியுமா மீசையை முறுக்கிட்டு இப்படியே இருந்தா எந்த பொண்ணுக்கு பிடிக்கும்? அது சினிமாவில வேணா பிடிக்கும். நீ ரியல் லைஃப்ல எப்படியும் முறைச்சிட்டே இருந்தா உன்னை எவன் எந்த பெண் பார்ப்பாங்க, எந்த பெண்ணுக்கு ஒண்ணு பிடிக்கும்? இவங்க தன்னை நான் ஆண்ட பரம்பரையா இருக்கேன், நான் வந்து மீசையை முறுக்கு பரம்பரை, நான் முறைச்சிட்டே இருப்போம், கையில அருவாச்சிட்டே இருப்போம் சொல்லி சொல்லி கடைசியில ஒரு காதலி கூட இல்லாம எந்த பெண்ணும் திரும்பி பார்க்காத ஒரு இடத்துக்கு போயிடுறாங்க. அப்போ இயல்பாவே அந்த பெண்களுக்கு ஒருத்தர் இன்னொரு ஆண் வந்து நல்லா பேசுறான், நல்லா பழகுறான், நம்மளை சக மனுஷியா மதிக்கிறான், நம்முடைய உடலுக்கு மரியாதை கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆண் மேல ஒரு காதல் வருது. இவங்களுக்கு அங்க கோவம் வந்துருது, என்னடா நம்ம கிட்ட தோட்டம் இருக்கு, சொத்து இருக்குது, நம்மளை வந்து திரும்பி பார்க்க மாட்டாங்க, அப்ப என்ன பண்றது? நாற்பது வயசு ஆச்சு தான் கல்யாணம் ஆகல. நீங்க மேற்கு மண்டலம் எடுத்துங்க, சில பேருக்கு நாற்பது வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாம இருக்கும். ஏன் கல்யாணம் ஆகாம இருக்குன்னு போய் கேள்வி விசாரிங்க. சொந்த சமூகத்து பெண்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. நீ என் நேரம் இப்படியே இருந்தா, இங்க சவுத்துல வந்தீங்கன்னா இங்க ஒரு மாட்டு மூளை கும்பல் இருக்கு, அந்த மாட்டு மூளை கும்பல் அப்படித்தான் இருக்கும், என் நேரமும் வரைச்சிட்டே இருக்கும். இந்த கும்பல் எல்லாம் ஒண்ணு கூடிதான் நாடக காதல் நாடக காதல் சொல்றாங்க. நீங்க ரொம்ப ஒண்ணும் இல்லை, இவங்க சொல்றது பொய். இது ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாங்க. கொஞ்சம் யோசிச்சு போய் பாத்தீங்கன்னா இவங்க யாருமே காதலிச்சுக்க மாட்டாங்க. ரொம்ப தாமதமா திருமணம் பண்ணிருப்பாங்க. குடும்பத்துல அண்ணன் தம்பி மூணு பேர்னா அந்த ரெண்டு பேருக்கு எப்படா கல்யாணம் நினைச்சிருக்காங்களே, முப்பத்தஞ்சு வயசுல நாற்பது வயசுல நடந்திருக்கும். அப்ப இவனுக்கு அந்த விரக்தி வந்துருது. இந்த விரக்தி இல்ல என்னடா அவங்க நம்மள ஒரு பொண்ணு பார்க்க மாட்டேது, ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டேது, எவனோ ஒருத்தன் வர்றான் காதலிக்க கல்யாணம் பண்ணிட்டு போறான், இது தடுத்து நிப்பாட்டுறதுக்கு என்ன பண்றது? அப்ப நாடக கால் பண்றாங்கன்னு சொல்லு. நான் கேட்கிற கேள்விதான், நீ பணத்துக்காக நகைக்காக என் சமூகத்தை சேர்ந்த பெண்ணை இன்னொருத்தன் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு போறா நாடக காதல் சொல்ற இல்ல. உன்னுடைய சொந்த சமூகத்துல உன்னுடைய சொந்த சமூகத்துல நகை வாங்காம பணம் வாங்காம வரதட்சணை வாங்காம ஏழை பெண்ணை நீ எவனா திருமணம் பண்ணிருக்கியா? உன்னுடைய சமூகத்துல உன்னுடைய சொந்த சாதியில ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணை நீ திருமணம் செஞ்சிருக்கிறியா? உன்னுடைய சமூகத்துல கணவர் இழந்த பெண்ணை மறுமணம் செஞ்சுக்கிறியா? நீ உன்னால செஞ்சுக்க முடியுமா? ஏன் சாதிக்காதான் நான் பேசுறேன்ற இல்ல, உன்னுடைய சாதியில இருக்க ஏழை பெண்களை நீ திருமணம் செஞ்சுக்க, வரதட்சணை வாங்காம, நகை வாங்காம, பணம் வாங்காம, கார் வாங்காம, புல்லட் பைக் வாங்காம திருமணம் பண்ணிக்கிறா நீ? புல்லட் பைக் கொடுத்தாதான் நான் கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி நிறுத்தப்பட்ட கல்யாணத்துல இருக்குது. கல்யாணத்துக்கு பின்னால இன்னும் நகை நகை வேணும், இடம் வேணும், சொத்து வேணும்னு அடிச்சு விரட்ட எத்தனையோ பெண்கள் இருக்காங்க. கேட்டு பாருங்க, இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க. அப்ப இதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் நாடக இல்ல, நீ செய்யறதா நாடக திருமணம். ஒருத்தன் பணத்துக்காக காதலிக்கிறான், எங்க பெண்ணை காதலிக்கிறான், அதுக்கு பேர் நாடக காதல் சொன்னேன்னா, பணத்துக்காக வரதட்சணை வாங்கிட்டு நகையை வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு சொத்தெல்லாம் பெத்தவட்ட சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு திருமணம் செஞ்சுக்கிற நீ நான் செய்யறதுக்கு பேர் நாடக திருமணம் தான். மறுக்க முடியுமா உன்னால? அது நாடக காதல் அப்படி நாடக திருமணம் தான். அப்படி பார்த்தா நாடக திருமணம் தான் இங்க பெரும்பாலும் நடக்குது. எல்லா ஜாதியிலையும் அரேஞ்ச் மேரேஜ் நடக்குது. பெரும்பான்மையான திருமணங்கள் நாடக திருமணம் தான். பெண்கள் வேற வழி இல்லாம உங்களோட வாழ்ந்து உழைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப நாடக காதல்னு ஒண்ணும் கிடையவே கிடையாது. இது எங்கேயோ ஒரு இடத்துல எப்போதான் நடந்திருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. அது ரொம்ப அரிதான். எங்க முதல்ல சாதி மறுப்பு திருமணம் நடக்கிறது ரொம்ப அரிது. இப்ப நீங்க சென்னை மாதிரியான பெங்களூர் மாதிரியான சிட்டியில வந்து இங்க ஜாதி தெரியாம இருக்கலாம், அது பின்னால தெரிஞ்சிடும், தொடக்கத்துல தெரியாம இருக்கலாம், அப்புறம் காதலிச்சு கல்யாணம் பண்ணிடுறாங்க. அதை தாண்டி இந்த பக்கம் நீங்க வட மாவட்டமோ தென் மாவட்டமோ மேற்கு மண்டலமோ வந்துட்டீங்கன்னா எல்லாருக்கும் ஜாதி தெரியும். அது இந்த அடையாளத்தை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. ஊரை வச்சு, பேரை வச்சு, சாமியை வச்சு, ஏதோ ஒரு வச்சு ஜாதி என்ன கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது சாதி மறுப்பு காதல் வர்றது ரொம்ப குறைவு. ஒரு கல்லூரியில போய் ஒரு ஐநூறு பேர் படிக்கிறா அப்படின்னா அதுல மிஞ்சி போனா நூறு பேர் காதலிப்பான், அதுல பத்து பேர் தான் கல்யாணம் பண்ணிப்பான், சாதி மறுப்பு கல்யாணம் பண்ணிப்பான். மற்ற எல்லாரும் சொந்த ஜாதியில திருமணம் பண்ணிக்கிறான். ஏன்னா சமூகம் ஏத்துக்காது. அப்படியே சாதி மறுப்பு திருமணங்கள் நடைபெறுவதே ஊருக்கு மிஞ்சி போனா பெரிய வெக்கக்கேடு தெரியுமா? எங்க ஊர் மேலூர், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வாழ்கிறது தொகுதி, சட்டமன்ற தொகுதி. அந்த தொகுதியில அறிவிச்சு ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்ச ஒரே ஆள் நான் தான். ஒரு லட்சம் பேர் வாழ்கிற, ஒரு லட்சத்துக்கு மேல மக்கள் வாழ்கிற ஒரு சட்டமன்ற தொகுதி எங்க தொகுதி மேலூர். அதுல அறிவிச்சு நான் ஜாதி மறுப்பு திருமணம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சு திருமணம் செஞ்சுட்ட ஒரே ஆள் நான் தான். ஒரு லட்சம் பேருக்கு எங்க ஒரு திருமணம் தான் நடக்குது. இவ்வளவுதான் மொத்த பாப்புலேஷன், இவ்வளவுதான் நடக்கும். நீங்க சாதி மறுப்பு திருமணங்கள் தமிழ்நாடு முழுக்க ஒரு நாளைக்கு எவ்வளவு நடந்துச்சு நீங்க கேளுங்களேன் ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ட்ட. மிஞ்சி போனா ஒரு மண்டலத்துக்கு ஒரு அஞ்சு திருமணம் நடந்துச்சு, ரெண்டு திருமணம் நடந்துச்சு, மொத்தமே ஒரு மாசத்துக்கு இவ்வளவு நடக்கும். இதையே எங்களால பொறுத்துக்க முடியல. இதுவும் உடனே சாதாரண இருக்காது. எங்களை போன்ற தோழர்களை தொடர்பு கொள்றாங்க, நாங்க அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம், திருமணம் செஞ்சு வைக்கிறோம். இல்லை பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்குது, ஒத்துக்க மாட்டான். அப்போ ஒரு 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 மதுரையில வந்து பத்து லட்சம் பேர் இருக்காம்பா, பத்து லட்சம் பேர்ல வந்து ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பேர் சாதி மறுப்பு கல்யாணம் பண்றாம்பான்னு சொன்னா கூட சரிடா, இவன் சொல்றது ஏதோ நியாயம் இருக்கணும்னு நினைச்சுக்கலாம். அது நியாயம் இல்லை, ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம். அப்படி நடக்கிறதே இல்லையே, ரொம்ப குறைவா சொற்பம் நடக்குது. அப்ப இவங்க என்ன பிரச்சனைனா, இவங்க ரொம்ப, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உளவியல் ரீதியா மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு காரணம் இவங்க தான். முதல்ல என் நேரமும் இந்த மீசையை முறுக்கிக்கிட்டு இருந்தா மீசையை ட்ரிம் பண்ணியிருந்தா உங்களை மாதிரி நல்லா சேவ் பண்ணிக்கிட்டு, என்ன நல்லா ட்ரிம் பண்ணிக்கிட்டு, நல்லா பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு, நல்லா படிச்சு ஒரு சக மனுஷியா பெண்களை பார்க்கணும். பொம்பளை பிள்ளை எதுக்கு தெரியுமா? துணி துவைக்கிறதுக்கு தான், வட்டில கழுவுறதுக்கு தான். இப்படின்ற பார்வை உங்ககிட்ட இருக்க வரைக்குமே அந்த பெண்களுக்கு உன் மேல குறைந்தபட்ச மரியாதை கூட வராது. உன்னை மனுஷனா கூட பார்க்க மாட்டாங்க. உன்னை மனுஷனாவே பார்க்கல, உன் மேல எப்படி காதல் வரும்? அவ பிரச்சனை உங்ககிட்ட தான். இவங்களுக்கு என்ன சொன்னல, இந்த இந்த நபர்கள்லாம் எந்த பெண்களும் காதலிக்க தயாரா இல்லை. சொந்த சமூகத்து பெண்களாம் சரி, அத்தை பொண்ணு, மாமன் பொண்ணு, தாய்மாமன் பொண்ணு. ஏன்னா இந்த பொண்ணுங்களுக்கு தான் இவங்களை பத்தி எல்லா உண்மையும் தெரியும். இவன் எவ்வளவு பெரிய அயோக்கிய பையன், எவ்வளவு பெரிய ஆணாதிக்கவாதியா இருப்பான்னு அவங்க நல்லா தெரியும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, எந்த அத்தை பொண்ணு எல்லாம் காதலிக்காது. அது ரொம்ப கிராமத்துல நடக்கும். அதாவது சின்ன கிராமமா குக்கிராமமா இருக்கும். ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க. அந்த ஊரை தாண்டி இந்த பெண்கள் போயிருக்க மாட்டாங்க. அப்போ இந்த நாடக காதல் சொல்றாங்கல்ல, இதுக்கு முக்கியமான காரணமே இவங்க தான். நாடக காதல் ஒண்ணு கிடையாது. இயல்பாக ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு காதல் வருது, அவங்க வெவ்வேறு சாதியில பிறந்திருக்காங்க. நான் சொல்றேன், திரும்ப அழைச்சு சொல்றேன், யாராவது நாடக காதல் நடக்குது, பெண்களை ஏமாத்துறாங்கன்னு சொன்னா ஏன் கூட விவாதித்துக்கலாம், டேட்டா கொண்டு வா. நான் வந்து தென் மாவட்டங்கள்ல எத்தனை சாதி மறுப்பு திருமணங்கள் இந்த ஐந்து ஆண்டுகள் நடந்திருக்க டேட்டாவோட நான் வர்றேன். இதுல எத்தனை பேர் சேர்ந்து வாழ்றாங்கன்ற நான் வர்றேன். இன்னொன்னு, பெத்தவங்களை போய் சந்திக்காமலே தன்னுடைய சொந்த உழைப்புலயே நான் ஒரு திருமணம் செஞ்சு வச்சேன். அவங்க அவ்வளோ தாக்கல் நட வந்துச்சு அவங்களுக்கு, அவ்வளோ கொலை மிரட்டல். எந்த நேரமும் அந்த பொண்ணு அந்த அந்த பையன் கொலை செய்யப்படலாம்னு இருந்துச்சு. வரும்போது பத்து பைசா பணம் இல்லை. நாங்கள் தான் எல்லாம் செஞ்சு அவங்களுக்கு திருமணம் நடத்தி வச்சு கிட்டத்தட்ட மூன்று மாதம் எங்களுடைய பாதுகாப்புலேயே வச்சிருந்து இன்னைக்கு அவங்க ஒரு பெரிய நிலைக்கு நல்லா சம்பாதிச்சு சொல்லிக்கிற நிலைமைக்கு போயிட்டாங்க. இப்போ அந்த பொண்ணை நீ வீட்டில் பாருமா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் நல்லா இருக்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு ஆணா பார்க்க முடியாது, இவன் கூட நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றாங்க. இதை போய் நாடக காலம் சொல்லுவியா? அதுவே நீ உன் சொந்த சாதியில பள்ளி கல்யாணம் பண்ணி வச்சல, கல்யாணம் பண்ணிக்கிட்டே இல்ல, பணம் நகை புல்லட்டு கார்லாம் வாங்கிட்டு பண்ணி வச்சுட்டல, அந்த பொண்ணை நீ மகிழ்ச்சியா வச்சிருக்கியா? திரும்ப ஆறு மாசம் கழிச்சு மறுபடியும் சொத்து கேட்கறீல்ல, மாமனா சொத்தை கேட்கறீல்ல, அப்ப எது நாடகம்? நீ செய்யறதான் நாடகம். பணத்துக்காக, நகைக்காக, சொத்துக்காக, இந்த புல்லட் பைக்காக, காருக்காக, உன்னுடைய பொருளாதார தேவைக்காக, நீ சொகுசா வாழன்றதுக்காக நீ செய்யறது இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் தான் நாடக திருமணம். இது இவர்கள் செய்வது இயல்பாக வரக்கூடிய காதல். இந்த காதல் எல்லாருக்குமே வரும். இன்னும் கொஞ்ச காலத்துல இந்த இப்ப நாடக காதல் பேசிட்டு இருக்காங்க இல்லையா, இவங்களோட பசங்களுமே வந்து காதல் பண்ணுவான், வேற சாதியை சேர்ந்த பெண்ணு தான் காதல் பண்ணுவான். நீங்க இந்த நடிகர்கள் பேசுறாங்க பார்த்தீங்களா, எல்லா சாதி தலைவர்களுமே பெரும்பாலான நாட்கள் நாடக காதல் பண்றாங்க, வேற ஜாதியில திருமணம் பண்ணாங்கன்னு சொல்லக்கூடிய நபர்ல பாருங்க, அவங்க எல்லாருமே சாதி மாதிரி தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க. இப்ப நீங்க கருணாஸ் எடுத்துக்கங்க, அவர் மனைவி வேற சமூகத்தை சேர்ந்தவங்க, அவங்க ரெண்டு பேரும் சாதி மாதிரி தான் கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்ப நம்ம நடிகர் கௌதம் இருக்கார்ல, அவங்க அப்பா கார்த்தி, அவங்க அப்பா முத்துராமன், இவங்க ரெண்டு தலைமுறையாவே சாதி மறுப்பு கல்யாணம் பண்றாங்க. கார்த்தியும் வேற சமூகத்தை திருமணம் பண்ணிக்கிட்டாரு, அஹ் கௌதமும் வேற மலையாள பொண்ணு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் ஏன் சொல்றேன்னா, இவங்க தேவ சமூகத்துல வர்றாங்க. அப்படி இந்த பக்கம் வாங்க, நம்ம ஐயா கிருஷ்ணசாமி இருக்காரு, அவர் யாரை திருமணம் பண்ணிட்டாரு? அண்ணன் ஜான் பாண்டியன் யாரை திருமணம் பண்ணிட்டாரு சொல்லுங்க? இவங்க எல்லாருமே தனக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்க. தனக்கு இளமை காலத்துல யாரு யார் மேல விருப்பம் இருக்கோ அவங்கள காதலிக்கிறதா கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய தேவைக்காக அவங்களுடைய தேவைக்காக சாதி மாதிரி கல்யாணம் பண்ணாத, காதலிக்காத, நாடக காதல் பேச. ஏன்னா கிருஷ்ணசாமி பேசுறாரு, நாடக காதல் செய்யறாங்கன்னு கிருஷ்ணசாமி பேசுறாரு. அப்ப நீங்க என்ன காதல் செஞ்சீங்கன்னு கேட்டா என்ன பண்ணுவார் அவரு? அப்போ தனக்கு பிடிச்ச செஞ்சுக்கிறாங்க, அதையே இன்னொருத்தர் செய்யும் போது செஞ்சிடக்கூடாது. அப்படி செஞ்சா பெரிய மாற்றம் வந்துடும், நம்மள மாதிரி இவன் முன்னேறிடுவான், அவன் விடக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்க சாதியை வச்சு அரசியல் செய்யக்கூடிய சில தலைவர்களும், சாதியை வச்சு வெறியை தூண்டி விடுற சில இயக்குனர்களும் நடிகர்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. இவர்கள்ட்ட கவனமா இருந்தாலே போதும்.
பல முக்கியமான விஷயங்களை தெரிவிச்சிருக்கீங்க. நடிகர்கள் தொடங்கி சாதி மறுப்பு, திருமணம், நாடக காதல் பல ஆஸ்பெக்ட்ஸை டச் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் முன்னாடி வைப்போம், மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்த தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பன்மைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.